Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கிற ஒரு ஒரு வினாடி பொழுதும் வீணாய் போவதே கிடையாது. அறியாமையினாலே நாம் அநேகரோடு அநேக காரியங்களோடு நம்மை பிணைத்து கொண்டு வாழ்ந்த காலங்கள் நமக்கு எத்தனை வேதனையை கொண்டு வந்தது. இந்த நாட்களிலேயோ தேவனை அறிகிற அறிவிற்குள் நாள்தோறும் வளர்ந்து மறுரூபம் அடைய கர்த்தர் உதவி செய்து வருகிறீரே, உமது அன்பிற்கு நன்றி. ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்க்கிற தமது பிள்ளைகளும் ஆண்டவரே உமது சன்னிதானத்தின் மேன்மை அறிய கிருபை தாருங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு யாத்ராகமம் முப்பத்தி நாலு பத்தை பேஸ் பண்ணி அதை அடிப்படையாக வைத்து நாம் பார்க்க போகிறோம். தேவனோடு உறவாடும் வாழ்வு தேவை என்கிற தலைப்பில் இதற்கு ஆதாரமாக யாத்திராகமம் மூன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். மோசே அருமையாய் பார்வோனுடைய அரண்மனையிலே வளர்க்கப்பட்ட காலங்கள் தாண்டி தன்னுடைய மாமனுடைய வீட்டிற்கு அவர் அனுப்பி வைக்கப்படுகிறார். அவர் ஓடி போகிறார். அதை நாம் பார்க்கும்போது மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பிற்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அப்படி அவன் அந்த வனாந்திரத்திலே தனக்கு கொடுக்கப்பட்ட ஆடுகளை மேய்க்கின்ற காரியத்தை பார்த்து கொண்டு வரும்போது அங்கே கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகிறார்.
யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்தின்படி பெரிய உடன்படிக்கையை மோசேயோடு பண்ணணும்னா அது எதிலிருந்து ஆரம்பித்தது என்று நாம் பார்க்கும்போது, மோசே தன்னை தனியாக தேவனோடு இணைத்து கொள்ள அவன் தீர்மானித்த போது, அவர் தீர்மானித்த போது, கர்த்தர் அவரை குறித்து அப்படிப்பட்ட ஒரு சித்தத்தை உடையவராக இருந்த போது என்பதை நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்துல என்ன நடந்தது? கர்த்தருடைய தூதனானவர் முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமாகிறார். அப்பொழுது அவன் உற்று பார்க்கிறான். அப்பொழுது அந்த காட்சியை பார்த்து அவனுக்கு அதிக அதிசயமாய் காணப்படுகிறது. முட்செடி அக்னியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது இந்த அனுபவத்தை பார்ப்பதற்கு மோசே கிட்டி சேருகிறான். அந்த இடத்துல காத்திருந்தது என்ன? முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை பெயர் சொல்லி அழைக்கிறார். பெயர் சொல்லி அழைத்த தேவன் சொல்லுகிறார், நீ இங்கே கிட்டி வராதே, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. கர்த்தரை நாம் சந்திக்கிற இடம் எதுவாக இருந்தாலும் ஒருவேளை அந்த இடம் எப்படிப்பட்டதாய் மாறுகிறது? பரிசுத்தமாய் மாறுகிறது. தேவன் தமது வல்லமையோடு கூட, சர்வ வல்லமையோடு கூட நம்முடைய வீட்டிலே நாம் இருக்கிற இடங்களிலே அவர் நமக்கு தரிசனமாகும்போது நாம் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த இடம் அவர்கள் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை சந்திக்கிற இடமாக, பரிசுத்தமான ஒரு இடமாக மாறிவிடுகிறது. நாம் நம்முடைய கவலைகள், பாரங்கள், குழப்பங்கள், அவிசுவாசிய அவிசுவாசங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் இந்த இடத்துல கழற்றி போட்டுவிட்டு ஒரு புதிய மனிதனாக மாறுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து கர்த்தரோடு நாம் பேச வேண்டும். கர்த்தரோடு உள்ள உறவு நமக்குள் பரிசுத்தத்தையும் ஒரு திட்டமும் தெளிவுமான வெளிப்பாடுகளையும் கொண்டு வரும். அப்பொழுது ஆண்டவர் பேசுகிறார், அப்ரஹாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் முற்பிதாக்களுடைய பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன். தேவனை பார்க்க முடியல. மோசே தன் முகத்தை மூடிக்கொள்ளுகிறான். ஆண்டவருடைய சமூகத்துக்கு புதிதாக வந்த பிள்ளைகள் ஒருவேளை பயப்படலாம். கண்களை திறந்து கொண்டே சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க. இரவு நேரங்களிலே ஒருவேளை கர்த்தர் நமக்குள்ள வருவாரா, நம்ம அருகாமையில் வருவாரா, இருளின் கிரியைகள் நம்மை ஏமாற்றி விடுமா என்று அநேகர் பயப்படுவது உண்டு. நாங்கள் எங்களுடைய ஊழியத்தில் வருகிற பிள்ளைகள் சிலர் அநேக நாட்கள் கண்களை திறந்த வண்ணமாக தான் பாடுவாங்க. அவங்களுக்கு சுற்றிலும் நடக்கிற காரியங்கள் அவர்களுக்கு புரியாது. அதுபோல மோசே கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்திற்கு அதுவரைக்கும் பழகாத அளவிற்கு அவன் முதி முதன் முதலாக அவன் முந்தி தள்ளப்பட்ட போது அவரால் பார்த்து கொள்ள முடியலை. அப்போ கர்த்தர் பேசுகிறார், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளினுடைய கூக்குரல் அவர் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், படுகிற பாடுகள் வேதனைகளை அறிந்திருக்கிறேன். இப்போ கர்த்தர் பாருங்க, ஏதோ ஒரு மூலையிலிருந்து நீங்க ஏதோ ஒரு காரியத்திற்காக கதறிக்கொண்டு இருக்கிறீங்களா? சில பேர் சிக் பெட்ல இருப்பாங்க, அவங்களால பேச முடியாது, அவங்களுக்கு கிரகித்து கொள்ள முடியும், உணர்ச்சிகளை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில விழித்து கொண்டு இருந்தாலும் சில பேர் காதுகள் கேட்கல, கண்கள் தெரியல என்றாலும் கர்த்தருடைய வல்லமை அவர்களுடைய கண்களுக்குள்ளாக பார்வையை கொடுத்து, அவருடைய செவிகளுக்குள்ளாக சிந்தனையை அந்த வார்த்தையை கொடுத்து, சிந்திக்க முடியாத சிந்தனைக்கு நடுவிலையும் யோசிக்க முடியாத இருதயத்தின் உணர்வுகளுக்கு நடுவிலையும் ஆண்டவராகிய கர்த்தரால் ஒரு அற்புதம் செய்ய முடியும். அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்களை நான் விடுதலையாக்குவதற்கு உன்னை தெரிந்து கொண்டேன். கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் எடுக்கிற இடத்திலே கொண்டு போய் சேர்க்க இறங்கினேன். அவங்களுடைய வேதனை எல்லாம் புரியுதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்க வேதனை எல்லாம் புரிந்த கர்த்தர் தான் சொல்லுகிறார். மனுஷனுக்கு புரியாது, ஆனா தேவனுக்கு புரியும். அவர் சொல்லுகிறார், உன்னை என்னுடைய கனமான ஊழியத்துல ஒரு சிறிய பகுதியை செய்ய உன்னை நான் தெரிந்து கொண்டேன். நீ வேறு பிரிக்கப்பட்டு வர வேண்டும், என்னில தனியா என்னோடு பேச வேண்டும், உறவாட வேண்டும் என்பது உன்னை குறித்து என் சித்தம்னு சொல்றாரு. அப்போ மோசே போகும்போது பதினோராம் வசனம் சொல்லுகிறது, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. நம்ம அப்படித்தானே நினைப்போம், இந்த உலகத்துல நான் ஒரு ஆசீர்வாதமாய் மற்றவங்களை போல் சுகமாக என் வாழ்க்கையில் எல்லாவித நன்மைகளால் ஆரோக்கியத்தோடு நிரப்பப்பட்டால் போதும் தான் நினைப்போம். ஆனால் ஆண்டவர் அவனை மோசேயை குறித்து ஒரு திட்டம் வைத்திருந்தார். உலகம் பார்க்கிறபடி மோசே தன்னைத்தானே பார்த்தபடி ஆண்டவர் பார்க்கவே இல்லை. அவர் சொல்றார், பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்று சொல்லும்போது நான் உன்னோடு இருப்பேன், உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்னு யாத்ரா முப்பத்தி நாலு பத்துல சொன்னார். அதே மாதிரி உன்னோடு இருப்பேன், ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இது அடையாளம். அப்போ அவர் சொல்றாரு, நான் போய் திடீர்னு நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? பார்வோன்ட்ட சொல்லவா, ஜனங்கள்கிட்ட சொல்லவா? அப்போ ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவனும் என்னை அனுப்பினார் சொல்லுங்க. என்ன பெயர் அப்படி கேட்பாங்களே, இருக்கிறவராகவே இருக்கிறேன் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ தேவன் மோசேயை நோக்கி, இன்றைக்கு என்னை அனுப்பினவர் யாரு? இருக்கிறவராகவே இருக்கிறவர், அதுதான் அவருடைய நாமம் என்று போய் சொல்லு என்று சொல்லுகிறார். அப்போ தேவனாகிய கர்த்தர் வந்து இன்னும் சொல்றார், உங்களை உபத்திரவத்தை பார்த்தேன், உங்க கொடுமையை பார்த்தேன், உங்க முறையிடுதலை பார்த்தேன், உங்க கண்ணீரை பார்த்தேன், உங்களை மீட்பதற்காக இன்றைக்கு நான் என்னுடைய மகனை அனுப்பியிருக்கேன், நான் வந்திருக்கிறேன், மோசேனை போய் சொல்லு என்று சொல்லுகிறார். அப்போ ஆனா பத்தொன்பதாம் வசனம் சொல்லுவது போல, எகிப்தின் ராஜா கைவல்லமையை கண்டாலொழிய உங்களை போக விடான் என்று அறிவேன். இப்ப நிறைய அற்புத அடையாளங்களால் வாதிப்பேன். அற்புத அடையாளங்களால் நம்மை திருப்தியும் படுத்த முடியும். அற்புத அடையாளங்களால் எதிரிகளை வாதிக்கவும் முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிறகு அவன் போ அவனை அனுப்பி விடுவான். அப்பொழுது நீங்க வெறுமையா போக மாட்டீங்க. எல்லாரும் வெள்ளி உடைமைகள், பொன் உடைமைகள், வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் நீங்க என்ன செய்வீங்கன்னா, அந்த எகிப்தியரை கொள்ளையிட்டு நீங்கள் வந்து என்னை ஆராதிக்க வருவீர்கள் என்று சொல்லு என்று சொல்லுகிறார். அப்போ தேவன் நம்ம கூட பேசுவதற்கு எவ்வளோ ஆசையுள்ள இருக்கிறார் இருக்கிறார். நமக்கு உரியவைகளை கொள்ளையாடுகிற ஜனங்களுக்கு முன்னாடி நீ கொள்ளையடித்து கொண்டு வருவாய் அந்த இடத்தை விட்டு என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. இந்த தேவனை நாம் ஏன் பின்பற்றக்கூடாது? ஆதியாகமம் மூன்று எட்டு முதல் பத்தொன்பதுல வாசிக்கிறோம். அந்த பகலின் குளிர்ச்சியான வேளையில ஆதாமோடு ஏவாளோடு ஆண்டவர் பேச அனு தினமும் அவர் கடந்து சென்றாரா. அந்த குளிர்ச்சியான வேளையிலே அவர் அசைவாடுகிறத ஜனங்கள் கண்டாங்களாம். ஆதாமும் ஏவாளும் கண்டாங்க. ஒரு நாள் பயம் வந்தது. எதற்கு? தேவன் அருவருத்த, தேவன் வெறுத்த, தேவன் விலக்கின கனியை புசித்தது நிமித்தம். அப்போ தேவன் பாருங்க, நம்மோடு உறவாடி மகிழ வழக்கம் போல வருகிறார். நாமும் சில பிரச்சனைகளை போயிட்டு சில பாரங்களை யோசிச்சு, சில மனிதருடைய பயமுறுத்துதல்களை கண்டு, பற்றாக்குறைகளை கண்டு வானாதி வானத்தை படைத்த சர்வ வல்லவரை மட்டுப்படுத்துகிறோம். இன்று அப்படி இராதபடி என்னோடு உறவாட வருகிற இயேசுவின் உறவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நாம் சொல்லுவோம். ஆதியாகமம் எட்டு பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டுல கூட வாசிக்கிறோம். நோவாவையும் அவனுடைய குடும்பம், அந்த பேழைக்குள்ள இருந்தவங்களை எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, வெளியே கொண்டு வாருங்க, நீங்க வாங்கன்னு சொல்லும்போது நோவா வந்து பலி செலுத்தி ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறார். அப்போது என்ன நடந்தது என்று நாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, சுகந்த வாசனையை கர்த்தர் நுகர்ந்து பார்க்கிறார். நம்மளை நாமே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம்ல, எஞ்சி இருக்கிற வாழ்க்கையாவது உம்மை மகிமைப்படுத்தட்டும், இந்த உலகத்துல நான் விட்னஸா சாதித்து நான் வருகிறேன்னு சொல்றோம்ல, அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுகிறவர் சுகந்த வாசனையை முகர்ந்து பார்த்து, இனிமே நான் இந்த ஜனத்தை நான் சபிக்க மாட்டேன், இவர்களுடைய இருதயத்தின் நினைவுகள் ஆதி முதல் அப்படிதான் இருக்கிறது, பொல்லாங்க தான் இருக்கு காணப்படுகிறது, இனிமே நான் ஜலத்தினால் அழித்தது போல அழிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்மளை சூழ பாருங்க, கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பசிகள், இயற்கையின் பேரழிவுகள், தற்கொலைகள், இல்லை கொலைகள், பயங்கரமான கா சம்பவங்கள், திடீர் திடீரென்று சம்பவிக்கிற காரியங்கள், இவைகளுக்கெல்லாம் விலகி இதுவரைக்கும் நம்மை காத்த தேவன் சொல்லுகிறார், யாத்ரா முப்பத்தி நாலு பத்தின்படி பெரிய காரியத்தை உன்னை கொண்டு செய்வேன், நீ என்னோடு உறவாட உன்னை ஒப்பு கொடுப்பாயா என்று கேட்கிறார். நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் சொல்லுகிறார் இதே அதிகாரத்துல ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல, பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பு அறுப்பு, சீதளம் உஷ்ணம், கோடைக்காலம் மாரிக்காலம், பகல் இரவு ஒழிவதில்லை என்று தன் உள்ளத்திலே சொல்லிக் கொண்டார். எல்லா காலங்களிலும் அவர் சர்வ வல்லவர், உங்களை நடத்த போதுமானவர், உங்களை பாதுகாக்கிறவர். ஆங்காங்கு ஒரு சிலராய் நாம் எழும்புவோம்.
ஜனங்களுக்காக பரிந்து பேசுவோம். நம்மை போல பாடுகளினூடாக போகிற ஜனங்களுக்காக நாம் பிரத்யேகமாக கண்ணீர் விட்டு அழுது கதறி ஜெபிக்கும் போது தேசம் இயேசுவை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும். தேவனுடைய ராஜ்யம் விஸ்தாரமாகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைங்களை பிளஸ் பண்ணுங்க. ஆண்டவரே, உடைய உள்ளத்தினுடைய ஏமாற்றங்கள், கொள்ளையாடப்பட்ட காரியங்கள், மனம் சலிப்புகள், வேதனைகள், சரீரத்தின் பாடுகள், இவைகளுக்கு நடுவில் நீர் எங்களோடு மிகவும் சமீபமாய் உங்களோடு பேச நீர் அருகாமையில் இருக்கிறீர். இதை உணர்ந்து இந்த நாளில் உங்களோட பேசி மகிழ, உங்களுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள, அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்தான ஒரு தரிசனத்தை அறிந்து கொள்ள, எழும்பி பிரகாசிக்க அநேகம் ஆயிரங்களுக்கு பிள்ளைகளை பயன்படுத்த ஜெபிக்கிறோம். இந்த நாளெல்லாம் எங்களோடு தங்கிரும். எங்களுடைய எண்ணங்கள், நோக்கங்கள், ஏக்கங்கள் எல்லாம் உமதாக இருக்கட்டும், உமக்குரியதாக இருக்கட்டும். கர்த்தாவே, ஒவ்வொருவருக்கும் வேண்டிய நன்மைகளை கொடுத்து தீர்க்காயுசையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து உங்களை ஆண்டவரை இந்த உலகத்துக்கு அறிவிக்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். குடும்பங்கள் குடும்பங்களாக வேலி அடைத்து காத்துக்கொள்ளும். வாலிப பிள்ளைகள் வழி விலகாமல் பாதுகாத்துக்கொள்ளும். சகோதரர்கள் வழி விலகாமல் பார்த்துக்கொள்ளும். சகோதரிகள் உம்மால் ஞானத்தினால் நிரப்பப்பட்டவர்களாய் காத்துக்கொள்ளும். எல்லோரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.